மட்டும்தான் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணணுமா? அந்த 3 பேருக்கு நம்ம உண்மையா இருக்கணும். தேவனுடைய வார்த்தையை கொடுக்கறதுல உண்மையா இருக்கணும்னு உட்கார்ந்து மணி 11 மணிக்கு உட்கார்ந்தாருன்னா சில டைம் எல்லாம் அந்த பிரசன்னம் டக்குன்னு வராது. ஏன்னா வேலையில இருந்து வராங்க. அந்த வேலையோட டென்ஷனு, டிப்ரெஷனு, இது எல்லாம் போக, இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் போக, அதெல்லாம் கடந்து கர்த்தருக்குள்ள அந்த வார்த்தைக்குள்ள வரத்துக்கு லேட் எடுக்கும், டைம் எடுக்கும். அது உங்களுக்கு புரியாது. அந்த ஊழியக்காரங்களா இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் ப்ரிப்பேர் பண்றாங்கப்பா, இந்த இந்த அதாவது இந்த செய்தியை கேட்கிற அநேகருக்கு தெரியும். டக்குன்னு வந்து பைபிள் எடுத்துட்டு போய் ஒரு சேரை போட்டு உட்கார்ந்த உடனே ஆண்டவருடைய பிரசன்னமோ ஆண்டவருடைய வார்த்தையோ வராது. நீங்க என்னமோ டெய்லி வார வாரம் இந்த இடத்துல இருந்து ஏதோ பேசுறாங்க ஏதோ பேசுறாங்கன்னு இந்த கால இந்த கால விட்டுட்டு போயிட்டு இருக்கீங்க. ஆனா அதுக்காக எவ்வளவு அந்த இடத்துல பிரயாசப்பட்டு தேவன் இடத்துல மன்றாடி அமர்ந்திருப்பாங்க தெரியுங்களா? 11 மணிக்கு உட்கார்ந்தாருன்னா 2 மணிக்கு முடிப்பாரு. முடிச்சுட்டு 2 மணிக்கு வந்து படுப்பாரு. திரும்ப காலையில 6 மணிக்கு எஞ்சி குளிச்சு ரெடியாகி பசங்க எல்லாம் ரெடி பண்ணி 7 மணிக்கு வந்து சபையில நிற்பார். அந்த 3 பேருக்காக. ஆமென். அந்த கொஞ்சத்துல அந்த 3 பேருக்கும் நான் ஊழியக்காரன் தான், நான் ஒவ்வொரு வாரமும் வார்த்தையை நான் சரியா தேவனிடத்துல பெற்றுக்கிட்டு தான் கொடுப்பேன்றதுல உறுதியா இருந்தாரு. அந்த கொஞ்சத்தை தாங்க ஆண்டவர் பார்த்தாரு. ஆமென். அந்த கொஞ்சத்துக்கு ஆண்டவர் கொடுத்த பலன் தான் நீங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த ஒரு 30 பேர், இந்த 30 பேரும் கொஞ்சம் தான், இது ஒண்ணும் நிறைவு கிடையாது. இந்த 30 பேருக்கு அவர் எவ்வளவு அதிகமாய், இந்த கொஞ்சம் மக்கள் தானே, அதுக்காக இத்தனை லைட்ஸா, இவ்வளவு சேரா, இவ்வளவு டெக்கரேஷனா, இவ்வளவு செலவான ஒரு நாளும் யோசிச்சதே கிடையாது. கிறிஸ்துமஸ் எப்படி செலிப்ரேஷன் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நியூ இயர் எப்படி செலிப்ரேஷன் பண்ணாங்கன்னு தெரியும். சென்னையில ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு வரவுக்கு ஃப்ரீயா கொடுக்கறது இல்லை. ஆண்டவர் இது என்னோட ஆக்சுவலா பாருங்க, நான் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணல, ஒன்லி பைபிள் வேத புத்தகம் மட்டும்தான் இருக்கு. தேவன் சொல்ல சொன்னதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. 1000 2000 லட்சக்கணக்கில் வரவங்க கூட கேலண்டருக்கோ அந்த வாக்குத்தத்த அந்த நம்ம இந்த மாதிரி வச்சிருக்கிற போர்டுக்கோ அவங்க வந்து அமௌண்ட் சில அமௌண்ட்டுக்கோ ஏதோ ஒண்ணு நீங்க இலவசமா பெற்றுக்க கூடாது, ஏதோ ஒண்ணு கொடுத்துதான் பெற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சபையில நீங்க சிலரெல்லாம் அலட்சியப்படுத்துற, சிலர்லாம் எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அலட்சியப்படுத்துற ஜனங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையா இருக்கு. அது அவர் அந்த கொஞ்சத்துல எவ்வளவு உண்மையா அதை நேசிச்சு என் ஜனங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு நான் பெஸ்டா தான் கொடுப்பேன். காலண்டரா இருக்கட்டும், கார்டா இருக்கட்டும், வாக்குத்தத்தமா இருக்கட்டும், அது கொடுத்த எல்லா காரியம், சாப்பாடா இருக்கு, என்ன வேணாங்க, உங்க 30 பேர் தானே எதையோ ஒண்ணு போட்டுருவோம் என்ன அப்படின்னு யோசிக்கல. பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் உங்களுக்கு செய்யறாரு. பாத்தியா அந்த ஊழியக்காரர்.
அதுதாங்க தேவன் பார்க்கிறாரு. அந்த கொஞ்சம் கொஞ்சத்துல நீங்க, நான் 100 பேர் வந்து உட்காந்தாதாங்க நான் சேர் வாங்குவேன், நான் ஏசி போடுவேன், நான் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுவேன். சும்மா 10 பேருக்கு என்னங்க டெக்கரேஷனு, 10 பேருக்கு என்னங்க ஏசி, 10 பேருக்கு என்னத்துக்குங்க சேரு, இப்படி யோசிக்கல. 4 பேர் வந்தாலும் இப்படிதான், 10 பேர் வந்தாலும் இப்படிதான். ஒழுக்கம்னா ஒழுக்கம் தான், டிசிப்ளினா டிசிப்ளினா. 7 மணி தான், 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன், 8:30க்கு முடிப்பேன், இப்படிதான் பண்ணுவேன்ற. ஆனா நீங்க நினைப்பீங்க நம்ம 4 பேர் இருக்கோம், அந்த பாஸ்டர் என்ன அப்படியே பேசுனா திட்டாரு, லேட்டா வந்தா திட்டாரு, இப்படி திட்டாரு அப்படி திட்டாரு, நீங்க யோசிக்கலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அபரிவிதமான பலன் இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அது கொஞ்சத்துல என் பிள்ளை உண்மையா இருக்கா, அந்த சின்ன ஊழியத்துல என் பிள்ளை உண்மையா இருக்கான்னு ஆண்டவர் பார்ப்பார். அப்படி ஆண்டவர் பாக்குறதுனால கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் தட்டி கொடுத்துட்டே இருப்பார். லேசா லேசா கொஞ்சம் கொஞ்சமா தட்டி கொடுத்துட்டே இருப்பார். ஒரு நாள் அந்த தட்டி கொடுத்ததுக்கான ஒரு பலனை எத்தனையோ பாஸ்டர் சொல்லியிருக்காங்க, இந்த திருத்தணி தாங்காது, இந்த பள்ளிப்பேட்டு தாங்காது, இந்த திருத்தணி தாங்காத அளவுக்கு பீட்டர் ஜோன்ஸ் இந்த சபையை ஆண்டவருக்கு அவ்வளவு ஒரு ஜனங்களை கொடுத்து அப்படி ஒரு ஊழியத்தை அவர் செய்ய போறாருன்னு சொல்லுவாங்க. அந்த ஊழியம் நடக்குங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்படிதான் இன்னைக்கு உங்களோட நான் சொல்ல விரும்புகிறேன். தேவன் உங்களோடு சொல்ல விரும்புகிறார். உங்ககிட்டயும் அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கொஞ்சத்துல உண்மையா இருந்து பாருங்க, ஆண்டவர் உங்களை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது ஒரு சின்ன ஒரு வசனம் வேதத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25:15 இருந்து 27 வரையும் நீங்க படிச்சு பாருங்க. இங்க படிக்க வேண்டாம், 28 வரையே வந்து இந்த கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறத பற்றின காரியங்கள் வேத புத்தகத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ல 15ல இருந்து 28 வரை இருக்கு. அதுல என்ன இருக்கு அப்படின்னா, நான் படிச்ச நேரம் ஆயிடும், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க டைம் கொஞ்ச நேரம் தான். அந்த கொஞ்சத்துல உண்மையா உங்ககிட்ட தேவன் என்ன பேச விரும்புகிறார் அதை நான் பேசுறேன். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு எஜமானன், 3 ஊழியக்காரர்கள் இருந்தாங்களாம். ஒரு எஜமானன், ஓகேங்களா? ஹல்லேலூயா. ஒரு எஜமானன், 3 ஊழியக்காரர். அந்த 3 ஊழியக்காரங்களும் நல்லவங்கன்னு ஒரு எஜமானன் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஊழியக்காரனை கூப்பிட்டு 5 தாலந்து, 5 தாலந்து வேதத்துல இருக்கு, உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன், ஒரு 5 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அந்த எஜமானன் கூப்பிட்டு அந்த முதல் ஊழியக்காரன் கிட்ட 5 லட்ச ரூபான்ற, வேதத்துல வந்து 5 தாலந்துன்னு இருக்கு, உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்றது என்னன்னா, ஒரு 5 லட்ச ரூபாய் கையில கொடுக்குறாரு. ரெண்டாவது ஊழியக்காரன் ஆண்டவர் கூப்பிடுறாரு, ஒரு 2 லட்ச ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு 2 லட்ச ரூபாய் கையில தூக்கி கொடுக்குறாரு. மூன்றாவது ஒரு ஊழியக்காரன் எஜமானன் கூப்பிடுறாரு, அவருக்கு வந்து 1 லட்ச ரூபாய் கொடுக்குறாரு. 3 பேரும் போங்கன்னு சொல்லிட்டாரு. போனதுக்கு பிற்பாடு கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாட்களுக்கு பிற்பாடு எஜமானன் 3 பேரையும் அழைக்கிறார். அழைச்சு அவங்க வரும் பொழுது 5 லட்ச ரூபா கொடுத்தாங்க பாத்தீங்களா, 5 தாலந்து. அந்த 5 தாலந்தை கொடுத்தவன் எஜமானன் கிட்ட வந்து, எஜமானனே நீங்க 5 தாலந்து என்கிட்ட கொடுத்தீங்கல்ல, அந்த 5 தாலந்தை வச்சு நான் மேலும் 5 தாலந்தை சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எஜமானன் கிட்ட சொல்றாரு, கொடுக்குறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பரவாயில்ல நல்ல ஊழியக்காரனே, ஓகேங்களா? ஹல்லேலூயா. 21வது வசனமும் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நல்லது உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றார். ஹல்லேலூயா. நல்லவனும் உத்தமனுமான ஊழியக்காரனேன்னு சொல்லி பெருமையா தட்டி கொடுத்தாரு. ஏன்னா அவன் 5 லட்ச ரூபா கொடுத்து மேலும் ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்ததுனால. ரெண்டாவது ஒருத்தனை கூப்பிட்டாங்க, 2 லட்ச ரூபா கொடுத்தாங்கல்ல, அந்த 2 லட்ச ரூபா கூப்பிட்டாங்க, கூப்பிட்டாரு எஜமானன். அப்ப அவன் என்ன பண்ணான்னா, நீங்க கொடுத்த 2 லட்ச ரூபாய் வச்சு நான் மேலும் 2 லட்ச ரூபா கொடுத்தேன், சாரி சம்பாதிச்சேன்னு சொல்லி தன்னுடைய எஜமான்ட்ட மேலும் ஒரு 2 லட்ச ரூபா தராரு. அப்ப ஆண்டவர் திரும்பவும் அந்த எஜமானன் சொல்றாரு, அவரையும் நல்லவனும் உத்தமனுமாய் இருக்கிற ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் நீர் உண்மையாய் இருந்தபடியினால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஆண்டவர் தான் எனக்கு யோசிக்கிறேன் நான். ஹல்லேலூயா. எஜமானங்கிறது தேவன் தான். ஹல்லேலூயா. அதே போல ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த 1 லட்ச ரூபா கொடுத்த ஊழியக்காரன் என்ன பண்ணான்னா, ஒரு தாலந்து, ஹல்லேலூயா, அவன் என்ன பண்ணான்னா கொண்டு போய் மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிட்டான். ஹல்லேலூயா. அவன் என்ன சொல்றான், தேவனே நீங்க இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் எனக்கு தெரியும், அதனால என்ன பண்ணேன்னா மிஸ் பண்ணிட்டு போறேன், தொலைச்சிட்டு போறேன், அதாவது விதைக்காமல் நீங்க அறுப்பீரோ அப்படி அப்படின்னு சொல்லி அந்த வேதத்தை நீங்க படிச்சு பாருங்க. 24 நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஹல்லேலூயா. அப்படி நான் பயந்து நான் வந்து பூமிக்கடியில புதைச்சி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடும் போது அவர் கொடுத்த அந்த ஒரு தாலந்து, அதாவது உங்களுடைய எக்ஸாம்பிளுக்கு 1 லட்சம் ரூபாய், திரும்பவும் அதே 1 லட்சம் ரூபாய் வந்து கையில கொடுக்குறான். ஆமென். அப்ப ஆண்டவர் அந்த எஜமானன் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பொல்லாதவனும் சோம்பேறியுமான ஊழியக்காரனே, நான் விதைக்கிற இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருக்கிறாயோ அப்படின்னு சொல்லி பொல்லாதவனே போடா அப்படின்னு துரத்தி விட்டார். ஆமென். ஹல்லேலூயா. அது போலதாங்க ஆண்டவர் வந்து உங்க கையில ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஹல்லேலூயா. இன்னும் நிறைய காரியங்கள் அதை குறித்து நான் சொல்றேன். ஒரு சின்ன உங்களுக்கு பொறுப்பு உங்களுக்கு. இப்ப நம்ம சபையில கூட பாருங்க, ஒருத்தருக்கு சமைக்கிற பொறுப்பு, ஹல்லேலூயா, ஒருத்தருக்கு கூட்டுற பொறுப்பு, ஒருத்தருக்கு பாத்திரம் கழுவுற பொறுப்பு. அந்த பொறுப்பை இப்போ நான் நினைக்கிறேன், நம்ம பிள்ளைங்களுக்கு பாத்திரம் கழுவுற பொறுப்பை கொடுக்குறோம். பிள்ளைங்க அதை வந்து மனசுல, ஐயோ நம்மள போய் பாத்திரம் எல்லாரும் சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு போயிட்டாங்க, நம்மள போய் பாத்திரம் கழுவ விட்டுட்டாங்களே அப்படின்னு அந்த வேதனையோடு செய்யறாங்களா, உற்சாகமாய் பரவாயில்ல சபையில எனக்கு அந்த பாத்திரம் கழுவு பொறுப்பு தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னு சந்தோஷமா செய்யறாங்களான்னு கர்த்தர் அந்த இதயத்தை பார்க்கிறார். ஆமென். ஆனா நான் நம்புகிறேன், பிள்ளைங்க அதை ஆர்வமா சந்தோஷமா தான் செய்யறாங்க. ஆமென். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது தேவன் அவங்களை இன்னைக்கு லேசா தட்டி கொடுக்குறாங்க. என் பிள்ளை இல்ல ஊழியத்துல எல்லோரும் சாப்பிட்ட அந்த சாப்பாட்டை வேறுபாடின்றி பாகுபாடின்றி கழுவி வைக்கிறியே அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு லேசா தட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா அவங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு தட்டி கொடுக்கிறது காலங்கள் போக போக, வருஷங்கள் போக போக அவங்க வாழ்க்கையில அநேகத்திற்கு அவங்க அதிகாரியா வைப்பார். ஆமென். ஹல்லேலூயா. அதுதாங்க சபையில கொடுக்கிற ஒரு சிலர் பாடக்கூடிய வாய்ப்பு சபையில கொடுத்திருப்பாங்க. ஒரே ஒரு பாட்டு பாடுவான், இந்த கடைசி பாட்டு பாடுவான், அதை சரியா பயன்படுத்துங்க. அந்த கொஞ்சத்துல உண்மையா இருங்க. சபையில சமைக்கிற வேலையை கொடுத்திருப்பாங்க, அந்த சமைக்கிற வேலையில உண்மையா இருங்க. துடைக்கிற வேலையில சபையில கொடுத்திருக்க அந்த துடைக்கிற வேலையில நீங்க உண்மையா இருதயத்துல பாகுபாடு இல்லாம தாழ்மை உணர்ச்சி இல்லாம செஞ்சு பாருங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களை தட்டி கொடுக்கறத நீங்க பாப்பீங்க. ஆமென். எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும். ஆமென். அதனால நமக்கு கொடுத்திருக்கிற அந்த சின்ன வேலையில சின்ன காரியத்துல நீங்க உண்மையா இருக்கும்போது கர்த்தர் உங்கள் அநேகத்தின் மேல் இப்ப இல்லைங்க, உங்க வாழ்நாள்ல நீங்க காணாத அற்புதத்தையும் அதிசயத்தையும் கர்த்தர் கண்டிப்பா செய்வார். ஆமென். சிலரு நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்கன்னா, என்ன இவன், சர்ச்சைக்கு போறான் ஆனா வாழ்க்கையில நல்லது நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நம்மளை குறிச்சு முடிவு எழுதிடுவாங்க. முடிவு வேதத்துல இருக்கு, அதாவது பிறப்பதை காட்டிலும் இறந்த நாள் ரொம்ப ஆசீர்வாதமானதுன்னு சொல்லியிருக்கு. ஹல்லேலூயா. நீங்க பிறக்குறீங்க பாத்தீங்களா, குழந்தை பிறக்குது பாரு, அது கூட நல்லது கிடையாது. ஆனா நம்ம சாவுகிற நாள் இருக்குல்ல, அதுதான் ஆசீர்வாதமானதுன்னு இருக்கு. ஹல்லேலூயா. உங்களை பார்த்து ஒரு சிலர் யோசிச்சிருவாங்க, என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா, அவன் அவ்வளவுதான், அவனுக்கு அவ்வளவு கடன் இருக்கு, அவன் செத்தான், முடிஞ்சுது, இதுக்கு மேல அந்த கடனை கட்டி அவன் மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவன் முடிவு எழுதிடுவான். உனக்கு ஆப்போசிட்டா உன் சத்ரு எழுதிடுவான், அவனுக்கு இவ்வளவு கடன் இருக்கு, அந்த கடன்ல இருந்து அவனால மீண்டு வர முடியாது அப்படின்னு உன் முடிவு அவன் எழுதுவான். ஆமென். ஹல்லேலூயா.
அவன் பிள்ளைங்க பிரிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான், எங்கேயுமே சேராது, அவங்க அனாதையா சாகணும், எழுதிடுவான், முடி எழுதிடுவான். ஆமென். அவன் கடைசி வரைக்கும் அந்த கூரை வீட்டுல ஓட்டு வீட்டுல அப்படியே இருந்து செத்துருவான், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அவன் எங்க இந்த நல்ல வீடு, நம்மள மாதிரி எங்க நல்ல வீடு கட்ட போறான் அப்படின்னு உங்களை குறிச்சி அது 10வதுலயே ஃபெயில் ஆயிடுச்சு. அதெல்லாம் எங்க அவ்வளவுதான், அது எங்க கூலி வேலைக்கு தான் போகும். எழுதிடுவான் அவன் தான் உங்களை முடிவு எழுதுவான், சத்ரு தான் உங்க முடிவு எழுதிடுவான். ஆனா அவன் எழுதுறது முடிவு இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. யோசேப்புக்கு அப்படிதான். அவங்க அண்ணன் தம்பி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அரிக்கட்டெல்லாம் பாதத்துல விழுந்த மாதிரி கனவு கண்டாங்க. எங்க அண்ணன் தம்பி எல்லாம் என் காலில் விழுந்து விழுற மாதிரி, எங்க அப்பா எல்லாம் என் காலில் வந்து விழுகுற மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன்னு சொல்லும் போது அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் பொறாம பிடிச்சிட்டாங்க. பொறாம பிடிச்சு அவங்க கொல்றதுக்காக அவங்க போயிட்டு கிணத்துலாம் தள்ளி வித்து போட்டாங்க. ஹல்லேலூயா. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆமென். அவங்க வந்து அவனை வந்து வித்துட்டு அவன் துணியில ரத்த கரையெல்லாம் பூசி கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அதாவது உன் இளைய மகனை ஏதோ ஒரு காட்டுல இருக்க விலங்கு அடிச்சு கொன்னுடுச்சு அப்படின்னு அவங்க முடிவு எழுதிட்டாங்க அவங்க அண்ணன் தம்பி. ஆமென். வேதத்துல இருக்கு, படிச்சிருக்கீங்க, எத்தனையோ பேர் அதை கேட்டிருப்பீங்க. யோசேப்போட அண்ணன் தம்பி அவங்க வந்து அவனை விட்டு போட்டுட்டு அவன் துணியை எடுத்துட்டு போய் அவங்க அப்பா கிட்ட ஏதோ ஒரு மிருகம் அவனை அடிச்சு கொன்னுடுச்சுன்னு அவங்க முடிவு எழுதிட்டாங்க. அவங்க அப்பா அதையும் நம்பிட்டார். ஆமென். காலங்கள் போச்சு, வருடங்கள் போச்சு, ஆமென், நாட்கள் போச்சு. ஒரு நாள் அதே அண்ணன் தம்பி வந்து உன் மகன் யோசேப்பு எகிப்து தேசத்திற்கு பிரதம மந்திரியாய் இருக்கிறான் அவங்க போய் அவங்க அப்பா கிட்ட சொன்னாங்க. ஆமென், ஹல்லேலூயா. முதல்ல என்னங்க சொன்னாங்க, ஏதோ ஒரு மிருகம் அடிச்சு கொன்னு போட்டுச்சுன்னு சொன்னாங்க. அவங்க ஒரு முடிவு எழுதிட்டாங்க. ஆனா அவன் எழுதுறது முடிவல்ல, கர்த்தர் எழுதுறது தான் முடிவு. இந்த காலங்கள் வருடங்கள் போன பிற்பாடும் உன் மகன் யோசேப்பு எகிப்து தேசத்திற்கு பிரதம மந்திரியாய் இருக்கிறான் என்று கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். ஆமென். இப்பதான் இதை தாங்க நான் சொல்ல வரேன். என்னன்னா, கொஞ்சத்துல நீங்க உண்மையாய் தேவனுக்கு பயந்து இருக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா உங்க முடிவை ஆண்டவர் இப்படியாய் எழுதுவார். ஆமென். நீங்க பிறந்தது எப்படியா வேணாலும் இருக்கலாம், இல்லாத குடும்பத்துல பிறந்திருக்கலாம், கடன் உள்ள குடும்பத்துல பிறந்திருக்கலாம், நோயோட பிறந்திருக்கலாம், பலவீனத்தோட எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா உங்க முடிவு நல்ல முடிவா தான் இருக்கும். அது கர்த்தர் பார்ப்பார். உண்மையா இருக்கணும். கொஞ்சத்தில் நீங்க உண்மையா இருக்கணும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. அதே போல ஒரு கடைசி ஒரு சின்ன விஷயம், கொஞ்சத்துல உண்மையா இருக்கும் அநேகத்தின் மேல் அதிகாரியா வைப்பேன்னு ஆண்டவர் சொன்னாரு. இங்க வேதத்திலே பாத்தீங்கன்னா இதுல வந்து என்ன குறித்து சொல்லியிருக்குதுன்னா பணத்தை குறித்து சொல்லியிருக்குது. ஆமென். அதை நம்ம கடைசியா சொல்லலாம். ஏன்னா நம்ம அதை எதிர்பார்க்கறது இல்லை, நம்ம சபை அதை எதிர்பார்க்கறது இல்லை. ஆனாலும் உங்களுக்கு அதை நான் இங்க சொல்லிதான் ஆகணும். வேதத்துல என்ன இருக்குதோ அதை உங்களுக்கு சொல்லிதான் ஆகணும். அதனால அது ஒரு 2 நிமிஷத்துல சொல்லி நான் முடிக்கிறேன். ஆண்டவர் பாக்குறாரு. ஹல்லேலூயா. என்னன்னா, கொஞ்சம் இப்போ ஆண்டவரே லட்ச லட்சமா என் பிள்ளைக்கு கொடுத்து, ஹல்லேலூயா, லட்ச லட்சமா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, லட்ச லட்சமா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கொண்டு வந்து ஆண்டவரே எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்கு, ஒரு 50,000 ரூபாய் வச்சுக்கோங்க அப்படின்னு நீங்க கொடுக்கறத ஆண்டவர் விரும்ப மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம வேதத்துல எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய ராஜாக்கள் இருக்காங்க, தேவனுடைய ஆலயத்தை கட்டினாங்க, எவ்வளவோ பண்ணாங்க. அவங்கள பத்தி எல்லாம் வந்து ஆண்டவர் கொஞ்சத்தில் உண்மையா இருந்தான் அப்படின்னு எழுதல. ஆண்டவர் இந்த விஷயத்தை அங்க எழுதவே இல்லை. ஒரு ஏழை விதவை பத்தி தான் ஆண்டவர் வேதத்துல இடம் பெற்றிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத ஒரு உதவி விதவை. மீதி எல்லாம் வந்து லட்சக்கணக்கில் ஆண்டவருடைய பெட்டியில போட்டு போறாங்க. அந்த விதவை தனக்கு அடுத்த நேரத்து சாப்பாட்டுக்கு காசு கிடையாது, ஆனாலும் அந்த காசை கொண்டு வந்து தன்னுடைய தேவனுக்கு காணிக்கையா அவங்க கொடுத்துட்டு போறதுதான் தேவன் அங்கீகரிச்சு அதுதான் நம்ம வேத புத்தகத்துல இடம் பெற்றிருக்குது. அதை தான் ஆண்டவர் பாக்குறாரு. உங்களுக்கு லட்ச லட்சமா கொடுத்துருக்கும் போது நீங்க ஆண்டவருக்கு செய்யறது பெரியதே இல்லை, அதை ஆண்டவர் விரும்பவே மாட்டார். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு சின்ன பிசினஸ் கொடுத்து, ஒரு சின்ன ஒரு காரியத்தின் மூலியமா எங்களுக்கு ஏதோ ஒரு வருமானத்தை கொடுத்து, ஒரு வேலையை கொடுத்து, ஒரு சின்ன வேலை 30,000 ரூபாய் சம்பளம் இல்ல 10,000 ரூபாய் சம்பளம் இல்லைங்க எனக்கு 5,000 ரூபாய் தான் சம்பளம், அந்த சம்பளத்துல நீங்க கொண்டு வந்த ஆண்டவருக்கு 5,000 ரூபாய் சம்பளத்துல 500 ரூபாய் கொடுக்குறீங்க பாருங்க. ஹல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் அங்கீகரிப்பார், அதை தான் ஆண்டவர் விரும்புவார். உங்களுக்கு கைக்கு மீறி இருக்கும்போது நீங்க ஆண்டவர் கொடுக்கறதெல்லாம் ஆண்டவர் விரும்ப மாட்டார். உங்களுக்கு கைக்கு அடுத்த வேலைக்கே இல்லைனாலும் ஏன் ஆண்டவருக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க உண்மையும் உத்தமமாய் தேவனுக்கு கொஞ்சத்துல உண்மையாய் நீங்க இருக்கும் பொழுதுதான் என் பிள்ளை கொஞ்சோண்டு காசு இருக்கும்போதே உண்மையா இருந்துச்சு, அப்ப என் பிள்ளை எவ்வளவு காசு இருந்தாலும் என் பிள்ளை இப்படிதான் இருக்குன்னு அநேகத்திற்கு தேவன் உங்களை அதிகாரியாக வைப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தசம பாக விஷயத்துல கரெக்டா இருப்பாரு எங்க வீட்டுக்காரர். சேலரி வரும், முதல்ல ஒரு பொருள் வாங்க மாட்டாரு. ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அந்த அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு மீதி எவ்வளவு காசு இருக்கோ அந்த காசை அப்படியே அதை தான் வீட்டுக்கு பயன்படுத்துவாரு, மற்ற காரியங்களுக்கு பயன்படுத்துவார். அதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை வச்சு தேவனுக்கு ஒதுக்கி வச்சிருவார். ஆமென். அதுல உண்மையா இருந்தார். ஆமென். அதனால தேவன் உயர்த்தினார். இப்பொழுது இருக்கிறாரா இல்லையான்னு நம்ம ஒரு சில விஷயங்கள் அவங்களே யோசிச்சு பார்க்கணும். இப்பவும் அப்படிதான் இருக்கிறாரு, பட் ஓகே, அதை அவங்க தான் பாத்துக்கணும். ஹல்லேலூயா. ஆனா என்னன்னா சேலரி வந்தா முதல்ல கிரெடிட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பார். அப்படி உள்ளவர்களா நாம இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. நானும் இத்தனை நாள் எனக்கு எந்த ஒரு வருமானமுமே கிடையாது, எந்த ஒரு 100 இருந்தாலும் நான் தரல ஆண்டவருக்கு, எனக்கு சரியா தெரியும். பட் நான் எந்த வேலைக்கும் போகல, எதுவும் சம்பாதிக்கல, பட் நான் தரல. இப்ப ஏதோ ஒரு ஒண்ணு சின்னதாவது ஏதோ எனக்கு ஒரு வருமானங்கள் ஆண்டவர் கொடுக்குறார், அதுல நான் கர்த்தருக்கு உண்மையா தான் இருக்கிறேன் நான் சொல்லுவேன். ஹல்லேலூயா.
அதை நான் கண் கூட பாக்குறேன். 1000 வரும்போது 100, 2000 வரும்போது 200 நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதே போல பல லட்சங்களை ஆண்டவருக்கு கொடுக்குற அளவுக்கு உயர்த்த போறார். ஆமென். அதுதான் ஆண்டவர் பார்ப்பாருங்க. 1000 ரூபாய் எனக்கே பத்தாது அப்படி யோசிக்காதீங்க. 50 ரூபாய் எனக்கே பத்தாது யோசிக்காதீங்க. அந்த கொஞ்சத்துல தேவனுக்கு எடுத்து வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு அநேக அநேக வருமானங்களை, அநேக காரியங்களை, அநேக உங்களுடைய நீங்க வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், உண்மையா வேலை செய்யுங்க. கொஞ்சம் வேலையா இருந்தாலும் அதை உண்மையா செய்யுங்க. ஹல்லேலூயா. பள்ளி படிக்கிற இடத்துலயா இருந்தா கூட உண்மையா, கொஞ்சத்துல உண்மையா இருங்க. ஹல்லேலூயா. சபை காரியங்கள்ல உண்மையா இருங்க. தேவன் கண்டிப்பா உங்களை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பார். ஆமென். ஹல்லேலூயா. இதை நீங்க யோசிங்க. தேவன் இன்னைக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்கிற காரியம், என் பிள்ளைங்க கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும். ஆமென். அப்பதான் அவர்களை நான் அநேகத்துக்கு அதிகாரி. கொஞ்சத்துல உண்மையா இல்லைன்னா ஒரு லட்சங்கள் கொடுத்துட்டா நீங்க என்ன உண்மையாவே இருப்பீங்க? இருக்க மாட்டீங்க. அததான் ஆண்டவர் பார்க்கிறார். கொஞ்சத்துல உண்மையா இருங்க. இந்த பூமிக்குரிய காரியங்களை உண்மையா நீங்க இருந்தீங்கன்னா தான் ஆண்டவர் உங்களுக்கு பரலோகத்துல பெரிய பெரிய போஸ்டிங்க கொடுப்பார். ஆமென். ஹல்லேலூயா.